இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியான ஆரோக்கியமான முறையில் சத்தான இனிப்பு தேங்காய் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் லட்டு செய்கிறதுக்கு நான் சின்ன சைஸ் தேங்காயை உடச்சி தேங்காய் சில்லை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதோட ப்ரௌன் பார்ட்டை மட்டும் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முழுசாக இதோடையே துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட் மாறி இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜாரில் நறுக்கி எடுத்த தேங்காய் துண்டை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. தேங்காயை அரைக்காமல் துருவி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இனிப்புக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன தேங்காய்க்கு அச்சு வெல்லம் 2 துண்டு எடுத்திருக்கேன். வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்தால் கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டி எதுவும் இல்லாமல். ஒரு பேனை சூடு பண்ணி துருவி வச்ச தேங்காயை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் சூட்டில் லேசாக வதக்கி விடுங்க. தேங்காயில் லேசாக ஈரப்பதம் இருக்கும்போதே பொடி பண்ணி வச்ச வெல்லத்தை சேர்த்துருங்க. ஈரப்பதம் இருக்கும்போதே வெல்லத்தை சேர்த்தாதான் நமக்கு லட்டு பிடிக்க ஈஸியாக இருக்கும், உதிரி உதிரியாக இல்லாமல். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து கிளறிக்கிட்டே இருங்க. வெல்லம் நல்லா உருகி தேங்காயில் கலந்து வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே லேசாக ஆற விட்டுருங்க. கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவி லேசாக சூடு இருக்கும்போதே சின்ன சின்ன உருண்டையாக லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன தேங்காயில் எனக்கு ஒரு 11 தேங்காய் லட்டு வந்திருக்கு. மிச்சம் தேங்காய் துருவல் இருந்தாலோ இல்லைனா கோகோனட் பவுடர் இருந்தாலோ லட்டை அதில் லேசாக இந்த மாதிரி உருட்டி கூட எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் லட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.